வணக்கம். பொன் தாமரை செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சரண்யா. இந்திய மக்களின் பெரும் மரியாதைக்குரிய துணை ஜனாதிபதி அவர்களை பாராளுமன்ற எதிர்க்கட்சி எம்பிக்கள் கேலி கிண்டல் செய்ததை கண்டித்து கடந்த வியாழக்கிழமை மாலை 4 மணி அளவில் திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நுழைவு வாயில் அருகில் மாநகர் மாவட்ட தலைவர் திரு ராஜசேகரன் அவர்கள் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில இணை பொருளாளர் சிவசுப்பிரமணியன் மற்றும் புறநகர் மாவட்ட தலைவர் அஞ்சா நெஞ்சன் சிறப்புரையாற்றினார். பார்வையாளர் லோகிதாசன், பொதுச் செயலாளர் பொன்வேல், மாவட்ட பொதுச் செயலாளர் ஒண்டிமுத்து, பொன் தண்டபாணி, சந்துரு, SP Saravanan, மாநில செயலாளர் SR Gopi, Mandal தலைவர் ராஜேஷ் செந்தில், குமரன் புவனேஸ்வரி, ஊடக பிரிவு மாவட்ட தலைவர் முரளி, சிவகுமார், மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினர் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். திருச்சியிலிருந்து பொன் தாமரை செய்தியாளர் பிரசன்னன்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பிஜேபியின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பிஜேபியின் ஆர்ப்பாட்டம். தேசம் தர்மம் தெய்வம் காக்க பிஜேபி பிஜேபி. வெட்கக்கேடு வெட்கக்கேடு, காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்திக்கு வெட்கக்கேடு. வெட்கக்கேடு வெட்கக்கேடு, காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்திக்கு வெட்கக்கேடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பிஜேபியின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பிஜேபியின் ஆர்ப்பாட்டம். தூக்கி எறிவோம், தூக்கி எறிவோம், காங்கிரஸ் கட்சியை தூக்கி எறிவோம். தூக்கி எறிவோம், தூக்கி எறிவோம், காங்கிரஸ் கட்சியை தூக்கி எறிவோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், பாராளுமன்ற துணை ஜனாதிபதியை அவமரியாதை செய்த காங்கிரஸ் கட்சியை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காங்கிரஸ் கட்சியை கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பிஜேபியின் ஆர்ப்பாட்டம். தேசம் தர்மம் காக்க பிஜேபி பிஜேபி ஊழல் கட்சி, ஊழல் கட்சி, காங்கிரஸ் கட்சி ஊழல் கட்சி, என்றுமே நாட்டிற்கு ஊழல் கட்சி. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பிஜேபி ஆர்ப்பாட்டம்.